ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் ஜேசிபி உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, அதே மாதிரி ஹைட்ரா வண்டி ஏதாவது சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. 2 ஓனரில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ், டேக்ஸி எல்லாமே புக் நடப்பில் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பின்புசு, வால் பிளாக்கு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பைப் லைன்லலாம் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. ஆயில் சர்வீஸில் பக்காவான டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங்கில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தென்காசி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.